வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவால் மூவாயிரத்து ஐநூறு சாலை பணியாளர்கள், சாலை ஆய்வாளர்கள் பணியிடங்கள் ஒழிக்கப்படும் அபாயம் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை சீரமைப்பு நடவடிக்கைகளை தமிழக அரசு கைவிட வேண்டும் என நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் தமிழக அரசுக்கு கோரிக்கை. தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் கடந்த சனிக்கிழமையன்று மதுரையில் உள்ள தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க கட்டிடத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சங்கத்தின் மாநில தலைவர் மா. பாலசுப்ரமணியன் தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் தி. ராஜமாணிக்கம், பெ. முத்து, மாநில செயலாளர் கு. பழனிசாமி, சே. சையத் யூசுப் ஜான், மா. மகாதேவன், கோ. ஹரிபாலகிருஷ்ணன், சு. செந்தில்நாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மதுரை மாவட்ட செயலாளர் மனோகரன் வரவேற்புரையாற்றினார். துணைத் தலைவர் சிங்கராயன் அஞ்சலி தீர்மானத்தை முன்மொழிந்தார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் மதுரை மாவட்ட செயலாளர் க. நீதிராஜா வாழ்த்தி பேசினார். கடந்த கால நடவடிக்கை மற்றும் எதிர்கால இயக்க நடவடிக்கைகள் திட்டமிடல் குறித்த அறிக்கையினை முன்வைத்து தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஆ. அம்சராஜ் பேசினார். நிகழ்ச்சியின் முடிவில் சங்கத்தின் மாநில பொருளாளர் ரா. தமிழ் நன்றி கூறினார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
தமிழக நெடுஞ்சாலைத்துறையில் தமிழக அரசு மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதும் நெடுஞ்சாலைத்துறையில் நிர்வாகத்தில் சீரமைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்கக்கூடிய ஆயத்த பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நெடுஞ்சாலைத்துறையில் சாலை பணியாளர்களுடைய வாழ்வாதார கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டு காலத்திற்கும் மேலாக வலியுறுத்தி வரக்கூடிய கோரிக்கைகளை நிராகரிக்கக்கூடிய வகையிலான முதன்மை இயக்குநருடைய அமைச்சர் அவர்களுக்கு எழுதியுள்ள கடிதம் இந்த சூழலில் எங்களுடைய மாநில செயற்குழுவை மதுரையில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மாநில நெடுஞ்சாலை ஆணையம் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் போல அமைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தில் ஒரு கிலோமீட்டர் சாலையை அமைக்க பதினெட்டு கோடி ரூபாய் செலவழிப்பதற்கு பதிலாக இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பண விரயம் செலவழித்ததாக செய்தி வந்திருக்கிறது. அதுபோன்ற நிலைமை மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் பொழுது இங்கேயும் நடைபெற வாய்ப்பு இருக்கிறது.
சுங்கச்சாவடிகள் மூலமாக மக்களிடம் சுங்கவரி வசூலித்து தனியார் முதலாளி லாபம் கொளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைக்கும் முடிவை தமிழக அரசு கைவிட வேண்டும். ஒருவேளை ஆணையம் அமைக்க வேண்டும் என்று கருதினால் அப்படியான ஆணையம் அமைக்கப்படுகிற பொழுது கிட்டத்தட்ட பனிரெண்டாயிரத்தி சில்லறை கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலைகளில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மூவாயிரத்தி பத்துக்கும் மேற்பட்ட சாலை பணியாளர்கள் அந்த பணி நிலையிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய நிலைமை என்பது இருக்கும். முன்னூத்தி ஏழுக்கும் மேற்பட்ட சாலை ஆய்வாளர்கள் வெளியேற்றப்படக்கூடிய நிலைமை இருக்கும். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பணியிடங்கள், நிரந்தர பணியிடங்கள் ஒழிக்கப்படக்கூடிய நிலையை தமிழக அரசு மேற்கொள்ளக்கூடிய அபாயம் எழுந்திருக்கிறது. ஆகவே இதை கைவிட வேண்டும். கிராமப்புற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்க வேண்டும். ஒருவேளை சுங்கச்சாவடி அமைத்தாலும் அரசே அதை வழிநடத்தி அந்த நிதிகளை அரசு கஜானாவில் சேர்க்க வேண்டும். மக்களுக்கான சேவை பணிகளுக்கு அதை செயல்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலான முன்மொழிவுகளை எங்களுடைய மாநில செயற்குழு தமிழக அரசுக்கு கொடுக்க விரும்புது. நெடுஞ்சாலைத்துறை சீரமைப்பு நடவடிக்கைகள் மூலமாக ஏராளமான பாதிப்புகள் என்பதும் ஆட்குறைப்பு என்பதும் ஓய்வு பெற்ற ஊழியர்கள் இந்த துறையில் வேலை பார்க்கக்கூடிய நிலைமை வரும். இதனால் இளைஞருடைய வேலை பறிபோகும் என்கிற சூழல் நிலவி கொண்டிருக்குது. அது மட்டும் இல்ல, அவுட் சோர்சிங் மூலமாக, கான்ட்ராக்ட் மூலமாக இந்த துறைக்கு ஆள் எடுக்கக்கூடிய நிலைமை என்பதும் உருவாகும். ஆகவே அந்த நடைமுறைகளை எல்லாம் இந்த அரசு கைவிட வேண்டும் என்று சொல்லியும், சாலை பணியாளருடைய நாற்பத்தோரு மாத கால பணிநீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும், வரக்கூடிய ஜூன் மாதம் பத்தாம் தேதிக்கு முன்னதாக அனைத்து சாலை பணியாளர்கள் மத்தியிலும் விழிப்புணர்வு பிரச்சார இயக்க சிறப்பு கோட்ட பொதுக்குழுக்களை நடத்துவது, ஜூன் மாதம் பத்தாம் தேதி கோட்ட பொறியாளர் அலுவலகங்கள் தோறும் கருப்பு கொடிகளை கையில் ஏந்தி இந்த மாநில நெடுஞ்சாலை ஆணையம் அமைப்பதற்கு எதிரான எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுப்பது என்று சொல்லியும், ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி அனைத்து கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகங்கள் முன்பு தண்டோரா முழக்க போராட்டத்தையும் நடத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்துல துவக்கப்பட்டது. இன்றைக்கு வரக்கூடிய பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா ஆண்டில் அடியெடுத்து வைக்க இருக்கிறது. ஆகவே வெள்ளி விழா ஆண்டினுடைய மாநில பிரதிநிதித்துவ பேரவை என்பதை சிறப்பு மாநாடாக நடத்துவதற்கான ஏற்பாட்டில் திண்டுக்கல்லில் செப்டம்பர் பதினேழில் எங்களுடைய எட்டாவது மாநில சிறப்பு மாநாட்டை நடத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். இந்த முன்னெடுப்பிற்கு முன்னதாக எங்களுடைய உட்கோட்ட பேரவைகளை, கோட்ட பேரவைகளை நடத்தி முடித்து இந்த சிறப்பு மாநாட்டை நோக்கி நாங்கள் பயணிப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக முதலமைச்சர் அவர்கள், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் சாலை பணியாளர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளை அழைத்து ஜாயின்ட் சிட்டிங் கூட்டு அமர்வு கூட்டத்தை நடத்தி கோரிக்கைகளை கேட்டறிந்து நியாயத்தை உணர்ந்து எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் அம்சராஜ்.